உயிரியல் பூச்சிகளை பற்றிய படிப்பு. விடை யோசிச்சு பாருங்கள் என்னவா இருக்குன்னு. இது போன்ற நல்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இது உங்களுக்கு உங்கள் வந்து நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் இது. விடை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். One two three four five entomology. Oscar விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? விடை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நல்ல விஷயத்தை நம்ம வரவேற்க வேண்டும். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நம்மளால் முடிந்த நன்மைகள் செய்வோம். விடை பானு அத்தையா. உலகிலேயே மிக ஆழம் கூடிய நதி எது? விடை என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள். மூளைக்கு வேலை கொடுங்க. One two three four five. விடை கொங்கோ நதி. ஆஸ்கார் விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? விடை என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள். மூளைக்கு வேலை கொடுங்க. நம்ம ஒரு அரசு வேலைக்கு போக ரொம்ப முக்கியமானது. பொது அறிவு தெரிஞ்சு ரொம்ப நல்லது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சேனல். ஒன் டூ த்ரீ விடை பானு அத்தையா. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. விடை ஆகஸ்ட்டு ஐந்து. Thank you so much.